Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. எப்பயாவது ஒரு மலை உச்சியில் போய் நின்று கத்தி பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு பேர், ஒரு வார்த்தை. அப்போ அது என்ன ஆகும்னா எதிரொலிக்கும், திரும்பி வரும். அப்போது இந்த எதிரொலி நம்ம நினச்சிட்ருக்கோம் இந்த மலை உச்சிகளில் தான் நடக்குதுன்னு. ஆனால் அது உண்மை கிடையாது. சதா சர்வ காலமும் நம்மளோட வாழ்க்கையில் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் முத, ரெண்டாவது நம்மளோட செயல்கள், மூணு நம்மளோட எண்ணங்கள், நாலு நம்மளோட உணர்வுகள். இது எப்போவுமே நம்ம நினைக்கலாம், எனக்குள்ளார தானே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்குள்ளார தானே இதை பற்றி நான் சிந்திக்கிறேன், இந்த உணர்வு எனக்குள்ளார தானே நடக்குது, அப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கு அது போய்கொண்டே இருக்கும். முக்கியமாக நமக்குள்ளார இருக்கிற உணர்வு ரொம்ப அதிகமாக அங்கே போய் எதிரொலியாக நம்மளுக்கு திரும்பி வரும். இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயமும் நம்மளோட பதிவுகள், நம்மளோட செயல்கள் மூலமாக வர எதிரொலிகள் தான். அப்போது சிலர் என்கிட்ட கேட்பாங்க, நான் நல்லா தானே இருக்கேன், நல்லது தானே செஞ்சிட்ருக்கேன், நல்ல எண்ணத்தோடு தானே வாழ்ந்துட்டுருக்கேன், அப்போது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. நம்மளை அறியாமல் எங்கேயாவது ஏதாவது பண்ணியிருப்போம். பிரபஞ்ச தப்பு பண்ணாது, சரிங்களா? இல்லை, இது எத்தனை பேர் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியாது. பூர்வ ஜென்மாலேருந்து நம்மளோட ஆன்மாவோட தொடர்புடைய பதிவுகள் இருக்குது. அதுவும் பல வகையான எதிர்மறையான விஷயங்களை நம்மக்கிட்ட இழுத்துக்கிட்டு வரதான் செய்யும். அதனால தான் நம்ம அகசுத்தி பண்ணணும்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது பண்ணும்போது நம்மளோட பதிவுகள் வெளியே போகும், நம்ம இனிமையாகவும் மகிழ்வாகவும் மாறுவோம். அப்போ மாறும்போது நம்மளோட பேச்சில் ஒரு மென்மைத்தனம் வரும், ஒரு அன்பு வெளிப்படும், நம்மளோட செயலில் அந்த மேன்மையும் மென்மையும் வெளிப்படும். இது வெளிப்படும்போது அதுவும் தானே எதிரொலிக்கும். அந்த எதிரொலி நம்ம வாழ்க்கையை ரொம்பவே வளமாக ஆக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்க. தினம் கொஞ்ச நேரம் உட்காருங்க. உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த அகசுத்தியை செஞ்சு மாறுவோம். அந்த அகசுத்தி நடக்க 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 நம்மளோட தன்மை ரொம்ப இனிமையாக மாறும். நம் வாழ்க்கையில் பல இனிமைகள் கைகூடும்.
உங்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். வாழ்க்கை மேன்மை அடையட்டும். நன்றி.